ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பார்க் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சூலூர் R V S காலேஜுக்குள்ளே இந்த பார்க் இருக்குது. ஃப்ரீ தான், நம்ம எப்போ வேணாலும் போய் விளையாண்டுக்கலாம். குழந்தைகளை கூப்பிட்டு போய் அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்க்கும்போது. சாந்திகிரி மாதிரி தான். சாமியும் கும்பிட்டுக்கிட்டு அங்கேயும் இந்த பார்க்கு சாமி கோயில், பாபா கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது, ஆறுபடை முருகன் கோயில் இருக்குது, பகவதி அம்மன் கோயில் இருக்குது. அப்படி எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு குழந்தைகளை கூப்பிட்டு வந்து இந்த பார்க்லேயும் விளையாட வச்சு கூப்பிட்டு போகலாம். அது குழந்தைகளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், எங்கள் பாப்பாலாம் அவ்வளோ ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணா இந்த பார்க்கில். அதே மாதிரி சாப்பாடும் கம்மி விலையில தான் கொடுக்குறாங்க. சாப்பாடு முப்பது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு சாப்பாடு. நம்ம நினச்சி என்ன வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். டைம் போகிறதே தெரியாது, ஜாலியாக இருக்கும். நீங்களும் இதை மிஸ் பண்ணாதீங்க, போய் பாருங்கள்.